ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபேவரட் சீரியலில் அடுத்து என்ன சுவாரஸ்யமாக நடக்குதுன்னு பார்க்குறீங்க. இந்த அஞ்சலி இருந்துக்கிட்டு எல்லாத்துக்குமே நான் தான் அதிபதினு சொல்லிட்டு தலகணத்தில் ஆடிட்டுருக்கா. அதுக்கு தகுந்த மாதிரியே இப்போ இந்த பூஜா இருக்காங்க இல்லையா, அவங்க இருந்துக்கிட்டு பிஸ்னஸில் நான் தான் நம்பர் 1 லேடி அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுக்கு ஒரு தலகணம். அதனால் இவங்க என்ன பண்ணிக்கிறாங்கன்னா, எப்படியாச்சும் நம்ம இருந்துக்கிட்டு இந்த கௌதமை நம்ம வலைக்குள்ளே உள்ள வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பிளான் பண்ணிட்டு இருக்க. ஏன்னா இலக்கியா ஏற்கனவே சொன்னதுலேருந்து இவங்களுடைய மனசு முழுக்க கௌதம் மேலே தான் இருக்குது. அதனால் கௌதம் என்ன பண்ணிட்டு இருப்பாரு, என்ன பண்ணுவார் அப்படின்னு சொல்லிட்டு அதையே யோசிச்சுட்டு இருக்க. அப்போதான் அவருக்கு ஒரு யோசனை வருது. அது என்னன்னா, நம்ம யாருமே நினச்சி பார்க்காத மாதிரி கௌதம் அந்த ஆஃபீஸ்க்கே வேலைக்கு வந்துடுறார். அதுவும் சீஃப் எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸருக்கு அந்த போஸ்ட் தான் இப்போதைக்கு அவங்க இதில் வந்து வேக்கன்சி இருக்குது. ஏன்னா அந்த போஸ்ட்டில் இருந்தவர் முக்கியமான வேலை வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவர் வெளியூருக்கு போயிட்டார். இனிமே அந்த வேலைக்கு வரமாட்டார் அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். அதனால் அந்த வேலைக்கு அவங்க வராரு. அதனால அதை பார்த்தா நம்ம பூஜாவுக்கு ஒரே சந்தோஷம். அப்பாடா, எப்படியோ ரொம்ப நாளாக நம்ம தேடிட்டு இருந்தவர் நம்ம கண்ணில் பட்டாரே அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி அவங்க ஒரு வந்த லக்கோ என்னவோ அந்த நேரம் பார்த்து அந்த வேலையில் இருந்தவர் ஊருக்கு போயிட்டதுனால இப்போ எப்படியாச்சும் அந்த வேலையை வந்து எனக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, கண்டிப்பாங்க உங்கள் வேலைக்கு ரொம்ப லக்கின்னு நினைக்கிறேங்க, நீங்கள் வந்த நேரம் அவர் ஊருக்கு போயிட்டார், இனிமேல் அவர் வரமாட்டார், இந்த வேலை கண்டிப்பாக உங்களுக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள பற்றின எல்லா விஷயத்தையும் கேட்டு தெரிஞ்சுக்கிறாங்க. நீங்கள் எங்கே இருந்தீங்க, என்ன பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு, ஏன் இந்த வேலைக்கு வந்திருக்கீங்க, நீங்கள் இவ்வளோ பெரிய பிஸ்னஸ் மேனாக இருந்து இந்த சின்ன வேலைக்கு வரணுமா அப்படின்னு கேட்டால், இல்லைங்க நான் நல்ல வேலையில் தான் இருந்தேன், எந்த பொறுப்பு இதுவும் இல்லை. ஆனால் என்னை வந்து என் தம்பி ஏமாற்றிட்டான். நான் எவ்வளோ சொத்து பற்றி எல்லாம் சம்பாதிச்சு வச்சுருந்தேன், இப்போ எல்லாமே போச்சு. அதுக்கு காரணம் என் தம்பி தான். ஆனால் அதுக்காக நான் அவனை எதுவும் சொல்ல மாட்டேன். ஏன்னா அவன் இஷ்டம், அவன் ஏதோ பண்ணிட்டான், அதுக்காக நான் அவனை குறை சொல்லவும் விரும்பலை. இப்போ இருக்கிற சூழ்நிலையில் என் தம்பியை விட நான் அதிகமாக சம்பாதிச்சு காட்டணும், அவனை வந்து நான் ஜெயிச்சு காட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சபதம் எடுக்கிறாரு. நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க, நீங்கள் என்ன பண்ணாலும் அதுக்கு உறுதுணையாக நான் இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக இந்த கௌதமோட மனசில் இடம் பிடிக்கிற மாதிரி ஒரு ஒரு விஷயத்தையும் பேசி ஒரு ஒரு விஷயத்தையும் செஞ்சுக்கிட்டு கௌதமை எப்படி வந்து நம்ம கைக்குள்ளே போட்டுக்கலாம்னு அவங்க பாடுபடுறாங்க. ஆனால் இப்போ வரைக்கும் கௌதமுக்கு கல்யாணம் ஆன விஷயம் அவங்களுக்கு தெரியாது. ஆனாலும் இந்த வேலை போயிட்டுருக்கிறப்ப ஒரு நாள் கூட நம்ம கௌதம் வந்துக்கிட்டு சைட்டுக்கு போகல. அதனால கௌதம் வந்து இலக்கியாவையோ இல்லை அந்த ரேவதியோ இல்லை அந்த இவங்க இருக்காங்களே ஜானகி, இவங்க 3 பேரும் இப்போ வரையும் பார்க்கறதுக்கான சந்தர்ப்பம் கிடைக்கல. ஆனால் ஒரு நாள் இல்லை ஒரு நாள் பார்த்தாங்கன்னா கண்டிப்பாக அவங்க ஷாக்கு தான் ஆக போகிறாங்க. ஒரு நாள் வந்து பூஜாவை பார்க்கறதுக்காக சைட்டுக்கு போகிறாரு. ஒரு முக்கியமான ஃபைலில் சைன் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நேரம் பார்த்து அவங்க அம்மாவை வந்து பார்த்துறாரு நம்ம இவர் கௌதம். அதனால் அம்மா என்ன பண்ணுறீங்க, நீங்கள் இங்கே தான் வேலை பார்க்குறீங்களா, நானும் இங்கே ஒரு வாரமாக இருக்கேன், நான் உங்களை பார்க்கவே இல்லையே அப்படின்னதும், யார் கௌதம் இவங்க, உங்களுக்கு தெரிஞ்சவங்களானதும், ஐயோ இவங்க தாங்க என் அம்மா அப்படின்னு சொல்ல, என்னது என் மாமியாரா, என்ன சொல்கிறீங்க எனக்கு புரியல அப்படின்னும், ஓஹோ இல்லை இல்லை நான் ஏதோ தப்பாக சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன், சரி சொல்லுங்கள் அப்படின்னதும், இவங்க இவ்வளோ நாளாக இங்கே தான் வேலை பார்க்குறாங்க உங்களுக்கு தெரியாதானதும், இல்லைங்க நான் இன்றைக்கி தான் சைட் பக்கமே வந்திருக்கேன், இவங்களை இவ்வளோ நாள் நான் பார்க்கவே இல்லைன்னதும், ஐயோ தப்பாக புரிஞ்சுக்கிட்டேனே, ஐயோ ஆண்டி உங்களை போய் நான் வேலை வாங்கிட்டேனே அப்படின்னு சொல்ல, அதுக்கு என்னம்மா இருக்குது, எல்லாருமே கஷ்டம்னா வேலை செஞ்சு தானே ஆகணும், நீங்கள் எதுக்குமா வேலை செய்கிறீங்க, நான் தான் வேலை செய்கிறேன்ல, உங்களை வீட்டில் இருங்கன்னு சொன்னால் நீங்கள் டெய்லியும் நான் வீட்டை விட்டு வெளியே வந்ததுக்கப்புறம் நீங்களும் வேலைக்கு வந்திருக்கீங்க, ஆனால் இத்தனை நாள் அது எனக்கு தெரியாமே இருந்திருக்கு பாருங்களேன் அப்படின்னு சொல்ல, ஐயோ கௌதம் நான் வந்து கஷ்டப்படுறது பெரிய விஷயமாவும் நினைக்கல, வீட்டில் இருந்தாலும் நான் ஏதாச்சும் வேலை செஞ்சுட்டு தானே இருப்பேன், அந்த மாதிரி தான் இந்த வேலையும், நீ மட்டும் என்னை வேலை செய்யாதன்னு சொன்னால் அதுக்கப்புறம் நான் உன் கூட பேசவே மாட்டேன், கோச்சிப்பேன் ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ஐயோ அப்படியெல்லாம் பண்ணாதப்பா, ஏன்னா நம்ம வந்து எல்லாருமே ஒன்றா இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும்னு நினைக்கிறோம், நம்ம எல்லாருமே சேர்ந்து பாடுபட்டால் தான் நம்ம நல்ல நிலைமைக்கு வர முடியும். இப்போ கொஞ்ச நாள் நான் கஷ்டப்பட போகிறேன், அதுக்கப்புறம் சொகுசாக ராணி மாதிரி திரும்ப வீட்டில் உட்காந்துக்க போகிறேன், உன் தயவால் எப்படியும் நீ பெரிய லெவலுக்கு வந்துடுவ, அதுக்கப்புறம் நீ வேலைக்கு அனுப்புவா போகிற, அதுக்கப்புறம் நான் என் வேலைக்கு போக போகிறேன், அதுக்கப்புறம் ராணி மாதிரி வீட்டில் உட்காந்துக்க போகிறேன், அது வரையும் என்ன வேலைக்கு கொடுப்பா அப்படின்னு தான் அந்த நேரம் பார்த்து அவங்க ரேவதி அம்மா வர அவங்களுக்கும் அதே டைலாக் தான். அந்த சீக்வன்ஸு கொஞ்சம் நேரம் போயிட்டுருக்கு. அதுக்கப்புறமா இப்போ இந்த இவங்க இருக்காங்க இல்லையா பூஜா, அவங்க வந்துக்கிட்டு எப்படியாச்சும் ஜானகியோட மனசுலையும் ரேவதியோட மனசுலையும் நம்ம இடம் பிடிக்கணும், அப்போ தான் கௌதமோட மனசுல இடம் பிடிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு கௌதம் கிட்ட அப்படியே ரொம்ப அக்கறையாக பேசுறது, அதுவும் இல்லாமல் ரேவதியும் ஜானகியும் ரொம்ப நல்லபடியாக பார்த்துக்கிறதுன்னு சொல்லிட்டு ரொம்பவே ஐஸ் வச்சுன்னுக்கிறாங்க இந்த பூஜா. அது மூலயமா எப்படியோ ஒரு வழியாக அவங்கள சமாதானப்படுத்தி அவங்க வழிக்கு கொண்டு வந்துடுறாங்க. அதுக்கப்புறம் இந்த இவர் இருந்துக்கிட்டு நம்ம அம்மா வந்து ரொம்ப நல்லா பார்த்துக்கிறாங்க இந்த பூஜா அப்படின்னு சொல்லிட்டு அவரும் கொஞ்சம் அட்வான்டேஜ் எடுக்க ஒரு நாள் அவங்களுடைய இது வந்து பாசம் கொஞ்சம் அத்துமீறுற மாதிரி ஆயிடுது. அந்த நேரம் பார்த்து நம்ம இலக்கியா வந்து உள்ளே வர இவங்க ரெண்டு பேரையும் பார்த்துட்டு ஒரே ஷாக் ஆயிடுறாங்க. ஐயோ கௌதம் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ஐயோ இலக்கியா அதுவா ஏதோ தெரியாமல் வந்துச்சுன்னு சொல்ல, அதுக்கப்புறமா எல்லா இதுவும் தெரிய வருது. நீங்கள் ஏன் இவர் கௌதம் சொல்கிறீங்க, அவர் என்ன கல்யாணம் பண்ணிக்க போறவர் அப்படின்னு சொல்ல, என்ன சொல்கிறீங்க, அவர் என் புருஷன், அவர் எப்படி உங்களை கல்யாணம் பண்ணிக்க முடியும், என்ன பேசுறீங்க மேடம் அப்படின்னு சொல்ல, என்னது உன் புருஷனா, என்ன சொல்ற, இப்போ வரைக்கும் கௌதம்க்கு கல்யாணம் ஆகலன்னு தான் நான் நினச்சிட்டு இருக்கேன் அப்படின்னு தான். அதுக்கப்புறம் தான் எல்லா உண்மையும் எல்லாரும் சொல்ல வராங்க, இப்படி தான் நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு, அடா பாவமே இது தெரியாமல் இவ்வளோ நாளாக நான் உங்கள் மேலே ஆசையை வளர்த்துட்டேனே அப்படின்னு சொல்ல, நானும் கொஞ்சம் தெரியாமல் பண்ணிட்டு என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்போ தான் அவரோட அப்பாலஜைஸை நம்ம கௌதம் வந்து ரியலைஸ் பண்ணுறாரு. சரி இனிமேல் இந்த தப்பு நடக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் இலக்கியா சீரியல் என்ன சுவாரஸ்யமாக நடந்திருக்கும் நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா முதல்ல நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதோட பக்கத்தில் இருக்க அந்த பெல் ஐக்கானை கொஞ்சம் கிளிக் பண்ணி விடுங்க. Thanks for வாட்சிங்.